ஆ வணக்கம். என் பேர் சாமிநாதன். pattukkottai பக்கம் கொண்டிகுளத்தில் வீரா கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். பதினஞ்சு வருஷ அனுபவமாக இந்த கட்டடத் தொழிலில் நான் பதினஞ்சு வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த கொண்டிகுளம் காமராஜர் காலனிக்குள்ளே ஒரு வீடு ஒன்று பார்த்துருக்கோம். அந்த வீடு வந்து மொத்த அளவில் அந்த எண்ணூற்றி எழுபது சதுரடி நாங்கள் வீடு இப்போ அமைச்சிருக்கோம். அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி டிகிரி கோணத்தில் ஒரு அன் அன்சைஸில் இருந்த பிளாட்டில் நாங்கள் அதை சுவராக இருக்கிற இடத்த சிக்கனமாக கரெக்டான அளவில் வாஸ்துபடி எந்த ஒரு சொதப்பலும் இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் குவாலிட்டிலேயே எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருக்கோம். வாங்க அந்த வீடியோ பார்க்கலாம். வேலையோட சுத்தத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கட்ட கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதான் ரேட்டு வேலைன்னு சொன்னாலும் கொஞ்சம் இதெல்லாம் பார்ப்பாங்க. நாங்கள் வந்து இது எல்லாமே தெளிவாக பார்த்துருக்கோம். எல்லாமே லேபர் கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடிய சங்க உறுப்பினர்கள்லாம் இதில் வேலையாக இருக்கிறாங்க. இந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த கார்னர் வந்து நொடி நொடியாக இருக்கும் வேலையில். அது வந்து வேலை இழுக்குங்கிறதுக்காக சரியாக பண்ணுவோம். நாங்கள் அது ரொம்ப அக்யூரேட்டாக அதிலெல்லாம் கவனம் எடுத்திருக்கோம். வாங்க, இது போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஆக்சுவலாக இது வடக்கு பார்த்த வீடாக வைக்க வேண்டிய இடம் நெருக்கடியாக இருந்துச்சு. நாங்கள் கிழக்கு பார்க்க திருப்பியிருக்கோம். அப்போ தான் ரூமு எல்லாமே வாஸ்துப்படி திருப்ப முடிஞ்சிச்சு. அதை வடக்கு பார்த்த வீடாகவும் போர்ட்டிகோவை காமிச்சு கிழக்கு பார்க்க வீடாக இதை அமைச்சிருக்கோம். வாஸ்துபடியான சிக்கல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இது இந்த பக்கம் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை வாங்க, இது போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா இருக்க இடத்துக்குள்ளே எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி பக்காவாக பண்ணியிருக்கோம். இந்த மரமெல்லாம் இது எல்லாமே தேக்கு தேக்கில் தான் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஒரே மரத்தில் இந்த அத்தனை பலகை நிலை பார்டர் எல்லாமே ஒரே மரத்து பலகை. ஒரு இது இல்லாமல் எதுவும் அந்த கலர் வித்தியாசம் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாமே இந்த மரத்துலேயே செஞ்சுருக்கோம். ஒரே மரத்தில் இந்த ரிஸ்க் எடுத்து இதை பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இது இது ஹாலு பதினாலுக்கு பத்து இந்த ஹாலோட அமைப்பு. இந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நாற்பத்தஞ்சு டிகிரி கரெக்டாக இருக்கும். போனோம் பார்த்தீங்கன்னா கார்னர் கார்னர் அக்யூரேட்டாக இருக்கும். இந்த வேலையில் எந்த நொடி இல்லாமல் பள்ளமேடு இல்லாமல் கரெக்டாக பண்ணியிருக்கோம். ஃபைனலாக பட்டி பேஸ்ட் பாத்ரூம் கொண்டு கொடுத்துருக்குறோம். இது பாருங்க, இது கிச்சனு. கிச்சனு ப பத்துக்கு பன்னெண்டு இந்த கிச்சனோட அளவு. அதில் டேபிளில் கிரானைட்டில் டேபிள் போட்டிருக்கோம். அவங்க உங்களுக்கு வசதியாக என்ன பார்ட்டியோட மனசு போனாமல் அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த அளவுக்கு பக்காவாக செஞ்சு கொடுத்துருக்கோம். அதில் அவங்களுக்கு தேவையான கபோர்டு திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக கபோர்டெல்லாம் பக்காவாக பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு என்னென்ன வேலை வைக்கணுமோ அப்படின்னா எக்ஸ்ட்ரா வாஷ் பேஷன் வைக்கிறதுக்காக இங்கே இதுக்குள்ளேயே ஒரு வாஷிங் மிஷினும் வச்சுக்கலாம், வாஷ் பேஷனாகவும் பயன்படுத்திக்கலாம். டூ இன் ஒன்று எல்லா ஆப்ஷனோட எடுத்து வச்சுருக்கோம். எதிர்கால திட்டத்துக்கு அவங்க என்ன பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இடத்த திட்டமிட்டு இதில் செலவு பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு இடம் அரை அடி தான் இருக்குது கிச்சனில். அந்த சைட்லேருந்து நமக்கு காத்தோட்டம் வேணுங்கிறதுக்காக ஒரு அரை அடிக்குள்ளே ஒரு சன்சைடு ஒன்று போட்டு அதை சுற்றி பார்டர் மாதிரி அமைச்சு யூபிசி டோர் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ச சாரல் உள்ளே வராது. மேக்ஸிமம் அந்த இடத்த ஜன்னலில் டம்மி பண்ணிவிட்ருவாங்க. நாங்கள் அது இருக்கணும் வேணுங்கிறதுக்காக அந்த அவசியம் கருதி இதெல்லாம் பக்கம் அமைச்சிருக்கோம். ஆனால் இது அக்னி மூலையில் நான் கிச்சன் அமைச்சிருக்கோம். இந்த அக்னி மூலையில் பத்துக்கு பன்னெண்டு இந்த கிச்சனோட அமைப்பு இது முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து டபுள் பெட்ரூமு, மூணு டாய்லெட்டு, அதாவது அட்டாச்சு டாய்லெட் ரெண்டு, காமன் டாய்லெட் ஒன்று, சவரோட அமைச்சு வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இதோட அமைப்பு வந்து பத்துக்கு பன்னெண்டு இந்த ரூமோட அமைப்பு. இந்த ரூமில் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி சென்டர் பேஸ் ஜன்னல் ஓரமாக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணணும்னு பாட்டிக்கு அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்துருக்கோம். ரெண்டு கபோர்டு, ஒரு லைப்ரரிக்காகவும் ஒன்று அவங்க திங்ஸ் வச்சுக்கிற மாதிரியே வச்சுருக்காங்க. அது கூட அட்டாச்சு டாய்லெட்டு, அட்டாச் டாய்லெட்டு வெஸ்டர்னில் பண்ணியிருக்கோம். உள்ள சவர் வச்சு எல்லா பக்காவாக பண்ணியிருக்கோம். சவரு பக்காவாக இருக்குது. இது அஞ்சுக்கு அஞ்சு, அந்த ஸ்கொயர் ஃபீட்டு அஞ்சுக்கு அஞ்சு. இதுக்கு கீழே செப்டிக் டேங்கையும் கீழே வச்சுருக்கோம். அதாவது இடம் வேஸ்ட்டு, ரொம்ப நெருக்கடியான இடங்கிறதுனால டாய்லெட்டுக்கு கீழே வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பெட்ரூமு. அவங்க பாப்பாவுக்காக இந்த பெட்ரூம் அவங்க அந்த பாப்பாவுக்கு என்ன தேவைப்படுமோ அது கேட்டாங்க, அது மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம். இது பாருங்க பார்த்தீங்கன்னா கபோர்டு, அந்த பாப்பா பாப்பாவுக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டம் வச்சுக்கிற அளவுக்கு எல்லா ஏற்பாடோட ரெண்டு கபோர்டு. இதோட பின்பக்கம் மாடிப்படி இருக்குது. அதுக்காக இதை இது வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் வச்சுருக்கோம். அது பாப்பா இருக்கிறதுனால வாயு மூலையில் வச்சுக்கணும், குபேர மூலையில் பெட்ரூம் இருக்கணுங்கிறதுக்காக அங்கே வச்சுருக்கோம். இந்த பாப்பாவுக்கான டாய்லெட் இது. இதுக்கு கீழே செப்டிக் டேங்க் இருக்குது. இது ரெண்டு ஜன்னல் இதுக்கு பக்கம் வச்சுருக்கோம். அடுத்து வாங்க காமன் டாய்லெட்டு. வாங்க, அது காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பெஷாலிட்டியும் பக்கா வச்சுருக்கோம். சவர் இருக்குது. இங்கே ஒரு இந்தியன் டாய்லெட்டு தான் காமனாக இந்தியன் டாய்லெட் வச்சுருக்கோம். வாஷ் வாஷ் பேசனு, படி. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது படி. இந்த இடம் வந்து ரொம்ப நெருக்கடியான இடம். இந்த பிளாட்லேயே பார்த்தீங்கன்னா அறுபது டிகிரி கோணத்தில் இருந்ததுனால இதை நாங்கள் திருப்பும்போது வாஸ்து அந்த வாஸ்துப்படி கார் நிறுத்துறதுக்கும் உள்ளே வந்து திரும்புறதுக்கும் இடம் நெருக்கடியாக இருந்துச்சு. அதனால் இதில் கொஞ்சம் ஒரு ஆறுக்கு ஆறு டம்மியாக பண்ணி இதுக்குள்ளே மாடிப்படி ஏற்றிருக்கோம். இந்த மாடிப்படி ஏற்றி ஒவ்வொரு எல்லாமே பத்துக்கு ஆறு அந்த படியோட ஸ்டெப்பு கரெக்டாக ரூப்பு வரைக்கும் பக்கா கொண்டு போய் முடிச்சிட்டோம். அவன் அந்த படியை கூட நீங்கள் பார்க்கலாம், அந்த பதம் எப்படி இருக்குங்கிறத. ஏறுறது எப்பேற்பட்டவங்க ஏறினாலும் முடியாதவங்க ஏறுறது கூட வசதியாக இருக்கும். அந்த படி பக்காவாக இருக்கும். இந்த இந்த இடத்துக்குள்ளே அவங்க அந்த படியாகவும் யூஸ் பண்ணியாச்சு. படி இங்கேயே டாய்லெட்டாகவும் எடுத்து வச்சு ஒரு சதுரடி கூட நாங்கள் வேஸ்ட் பண்ணல. அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக திட்டமிட்டு இந்த இடத்த நாங்கள் கட்டுமானத்தில் முன்பு அனுபவங்களெல்லாம் இதில் செலவழித்து நாங்கள் இந்த வேலையை பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே வாட்டர் டேங்க் ஒன்று வச்சுருக்கோம். பப்ளிக் வாட்டர் டேங்க்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர வர சேமிச்சுக்கிற மாதிரியான ஒரு வால்வு செட் பண்ணி கீழே இறக்கி வச்சுருக்கோம். அந்த சின்டெக்ஸ்லேருந்து அப்புறம் மோட்ரு வச்சு மேலே எடுத்துக்கிற மாதிரி அமைச்சிருக்கோம். வீரா கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிற பேரில் நாங்கள் இங்கே எல்லோரும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் தான் ரொம்ப உணர்வுபூர்வமாக எங்களோட வேலை பார்க்கக்கூடிய திறமையான தொழிலாளர்கள் நம்மள்ட்ட வேலை பார்க்குறதுனால அவங்களோட முழு திறனையும் முழு அனுபவத்தையும் உங்களுக்கு செலவழித்து நாங்கள் பண்ணித்தரோம். லோக்கலில் இங்கே யாரும் நீ பார்க்கணும்னா இந்த pattukkottai வட்டத்தை சுற்றி இருக்கவங்க யார் வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நாங்கள் தரமான முறையில் அந்த இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெளிவு சுழிவுகள் பொதுவாக எல்லாருக்கும் தெரியாது. அதை உணர்வுபூர்வமாக நாங்கள் செஞ்சு கொடுப்போம். எங்கள் வீடு மாதிரி உங்களுக்கு அந்த வீடை முடித்து கடைசி முடிச்சு போகிற வரைக்கும் உங்களுக்கான நெருக்கமான அந்த தொடர்போடு அந்த வேலையை சுத்தமாக முடிச்சு தருவோம். அது மாதிரி முடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். pattukkottai, பேராவூரணி, ஊரணிபுரம் இந்த மாதிரியான pattukkottai சுற்றி இருக்க கிராமங்கள் எங்களை பயன்படுத்திக்கங்க. நல்லா செஞ்சு தரமாகவும் செஞ்சு தர்றதுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.